வணக்கங்க, நான் ஆதித்யா, மறுபடியும் வந்துட்டேன். நான் உங்களுக்கு இன்னும் சில யோசனைகளை கொடுக்கறதுக்காக இங்க வந்திருக்கேன். அப்பதான் உங்களோட பருத்திக்கு Kasturi Cotton பாரத்ங்கிற பேரு கிடைக்கும். அதோட உங்களுக்கும் உங்களோட பருத்திக்கும் நல்ல விலையும் கிடைக்கும். நீளமான நார்பருத்திய நீங்க நடவு செய்யறத தவிர இந்த உலர்ந்த இலைகள் மற்றும் காய்கள் போன்ற அசுத்தங்களெல்லாம் நீங்க அகற்றுவது ரொம்பவே முக்கியன்றத நீங்க இங்க தெரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அப்படி செய்யறதுக்கான சிறந்த வழி என்னன்னு தெரியுங்களா? முதல்ல கீழ இருந்து இந்த பாலுங்களை உடைக்கணும். அப்புறமா மேல் பகுதிக்கு வரணும். இந்த சுலபமான வழியால அதிகமான அசுத்தங்கள் சேர்றத அது குறைச்சிரும். அதுக்கப்புறமா நீங்க உங்களோட பருத்திகள்ல இருக்கிற சிந்தட்டிக் ஃபைபர் மாதிரியான அசுத்தங்களை தவிர்க்க நீங்க கவனத்தை செலுத்தணும். ஏன்னா இதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பு பெருமளவு குறைஞ்சிரும். இத பயன்படுத்தப்பட்ட பைகள்ல உள்ள இலைகள்ல அதோட பருத்தியை எடுக்கும்போது அணியிற துணிகள்ல இருந்து வருது. இது உங்க பருத்தியை நீங்க சேமிக்கிற இடத்துல இருந்து கூட வர்றதுக்கான வாய்ப்பு அதிக அளவுல இருக்கு. இதெல்லாம் நீங்க கவனத்தோட பாத்துக்கிட்டீங்கன்னா உங்க பருத்தி சிறந்த அளவுல இருக்கும். அதோட உங்களுக்கும் பருத்தி விளைச்சலுக்காக நீங்க உங்களோட உழைக்கிற உழைப்புக்கு ஏத்த மதிப்பும் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உதவிகளுக்கு அருகாமையில் இருக்கிற எஃப் பி ஓ போய் பாருங்க. இல்லனா W W W dot Kasturi cotton dot com visit பண்ணுங்க. மேலும் உதவிகளுக்கு ட்ரைனிங் வீடியோஸை பாருங்க. சரி வாங்க, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து Kasturi Cotton பாரத்தை உலக அளவுல பிரபலமாக்கலாம்.